சார், மத்திய அரசு அஜித்துக்கு வந்து நடிகர் அஜித்குமாருக்கு வந்து பத்ம பூஷண் விருது கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சார், அவர் மிக தகுதியான மனிதர் சார் பத்ம பூஷண் விருதுக்கு. ஆஹ், கலை சம்பந்தமாகவும் சரி, இத்தனை வருஷமாக அவர் சினிமா மூலியமாக ரொம்ப நல்ல கருத்துக்களை தான் மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆஹ், நேர்கொண்ட பார்வை படத்துலலாம் அவர் சொன்னதெல்லாம் அந்த ரொம்ப பெரிய விஷயம். அந்த நோ மீன்ஸ் நோ, பெண்களுக்காக பேசினது. ஸோ அவரோட கலை பயணத்துக்காக இது வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக தான் பார்க்குறோம். அது அவர் மிக மிக தகுதியான ஒரு நபர். தனி ஒரு மனிதனை எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு மெக்கானிக் ஷாப்லேருந்து வந்து இவ்வளோ தூரம் இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் மோட்டார் ஸ்போர்ட்ஸில் வந்து இந்தியாவை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காரு. இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மூணாவது இடத்துல ஒரு மோட்டார் ஸ்போர்ட்ஸில் வரும். ஸோ அதுவுமே அவருக்கு அந்த பத்ம பூஷன் கொடுக்கறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆம், மிக மிக தகுதியான மனிதர் அவர் இந்த விருதுக்கு. சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இல்லை சார். இன்றைக்கி சினிமா வந்து எடுக்கிறது ரொம்ப எளிது சார். அதை ரிலீஸ் பண்ணுறது, ரிலீஸ் பண்ணி நம்ம கு- செலவு பண்ண காசை திரும்ப வாங்குறது வந்து ரொம்ப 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 சிக்கலான கடினமான விஷயம் சார். அது முன்னாடியாவது ஒரு பத்து இன்வெஸ்டர்ஸ் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து இன்வெஸ்டர்ஸ் யாருமே இல்லை. நீங்கள் படத்தை வெளியிடணும்னா படம் எடுத்தவங்களே செலவு பண்ணி வெளியிடுற சிஸ்டம் தான் இப்போ இருக்குது. அது ஏன் உருவாச்சுன்னா அதுக்கு எல்லாருமே காரணம். சினிமாவில் இருக்கவங்களும் காரணம், அரசியலும் காரணம். அது எப்படி சரியாகணும்னா அதுவாக தான் சரியாகணும், யாரும் சரி பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி மிக மிக கடினமான ஒரு சூழ்நிலை தான் ஒரு படத்தை எடுத்து வெளியிடுறது. எடுக்கிறது ரொம்ப ஈஸி சார். கையில் பணம் இருந்தால் படத்தை எடுத்து முடிச்சிடலாம். ஆனால் வெளியிடுறது கையில் பணம் இருந்தாலும் முடியாது.